வாங்க வாங்க, குளிருக்கு நல்லா போட்டுக்கலாம். சுகமாக தாய்மடி போல இருக்குமே. காலுக்கு டைல்ஸு குளிருமே. விண்டர் சீசனில் அருமையான காலணி ரொம்ப சீப்பாக. அற்புதமான அழகான பில்லோ பாருங்க. விதவிதமான கோலங்கள் அற்புதமே. கைக்கு க்ளவுஸு குளிருமே. விதவிதமான அழகான அட்டகாசமே. இது என்ன? இது $5 கடையில் ரொம்ப சீப்பே. இங்கே பாருங்க, தலைக்கு மாட்டிக்க கிளிப் இருக்குதையா. அற்புதமான அழகான அருமையான ஆனந்தமான. இது என்ன விலையே தெரியலையே. அட்டகாசமாக ஆனந்தமாக $2, $2, super super nice $2, $2 கடையிலே என்ன வேண்டும் வாங்கலாம். தலைக்கு மாட்ட அருமையான அழகான ஆனந்தமான. ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை. இது கலர் கலரான கேப்புங்க. அங்கே பாருங்க, வாங்கலாமா? அற்புதமாக வாங்கலாமா? அருமையாக வாங்கலாமா? Lovely lovely lovely. Spring roll. Colour கலரான பிள்ளைகளுக்கு கிராஃப்ட் ஆர்ட் ஒர்க்குக்கு அற்புதம் அற்புதம் ஆனந்தம். அழகான கடையிதே, அருமையான கடையிதே. அற்புதம் அற்புதம் ஆனந்தம். அழகான கடையிதே. வாங்க வாங்க, பார்த்துக்கிட்டே போகலாம். ஓகே ஓகே. அருமை அருமை அருமை, அற்புதமான அருமை கடை இது. Spring roll. Pizza சாப்பிடுவோமா?